சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் இரண்டாம் ஆண்டு பொறியியல் மாணவி பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்ட சம்பவம் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இது தொடர்பான புகாரின் பேரில் கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் போலீசார் பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அதே பகுதியில் பிரியாணி கடை நடத்தி வந்த கோட்டூரைச் சேர்ந்த ganasekaran என்பவரை காவல்துறை கைது செய்தது. இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரி தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இது தொடர்பாக பெண் I P S அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து உத்தரவிட்டார். இதனையடுத்து ஞானசேகரனை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க சென்னை காவல் ஆணையர் உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த எஃப் ஐ ஆர் வெளியானது. அது பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியது. ஞானசேகரனுக்கு எதிராக நூறு பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. அதன் பிறகு இந்த வழக்கு விசாரணை கடந்த மார்ச் மாதம் சென்னை மகளிர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. தனக்கு எதிராக கூறப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தவறானது என்றும் ஆதாரங்கள் இல்லாமல் தனக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை போலீசார் சுமத்தி உள்ளதால் இந்த வழக்கில் இருந்து தன்னை விடுவிக்க வேண்டும் என கோரியும் ganasekaran தரப்பில் தாக்கல் செய்த மனுவை மகளிர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. ஞானசேகரனுக்கு எதிராக அனைத்து குற்றச்சாட்டுகளும் அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவியல் ரீதியான வலுவான ஆதாரங்கள் உள்ளதாகவும் கூறியதுடன் அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என கூறிய நிலையில் இன்று சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி எம் ராஜலட்சுமி ganasekaran வழக்கில் தீர்ப்பு வழங்கியுள்ளார். ganasekaran மீது தற்போது வரை இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருந்து வருகிறது. அதேபோல ஞானசேகரனுக்கு அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் வழக்கறிஞர்கள் எழுப்பி வருகின்றனர். அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு என்பதாலும் ஐந்து மாதத்தில் இந்த வழக்கில் விசாரணை முடிந்து தீர்ப்பளிக்கப்பட உள்ளது என்பதாலும் நீதிமன்ற வளாகம் முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். வழக்கில் காவல்துறை தரப்பில் இருபத்தி ஒன்பது பேர் ஆஜராகி நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்தனர். மேலும் குற்றச்சாட்டை நிரூபிக்கும் வகையில் காவல்துறை தரப்பில் எழுபத்தி ஐந்து சான்றுகள் சமர்ப்பிக்கப்பட்டன. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட மகளிர் நீதிமன்ற நீதிபதி ராஜலட்சுமி ganasekaran குற்றவாளி என அறிவித்து தீர்ப்பளித்துள்ளார். ஏற்கனவே இந்த விவகாரத்திற்கு மத்தியில் யார் அந்த சார் என்ற கேள்வி உலாவர தொடங்கியது. ganasekaran கல்லூரி மாணவியிடம் பாலியல் வன்கொடுமை செய்கையில் செல்போனில் சார் என்று பேசியதும் அவர் ஆளும் கட்சியைச் சேர்ந்த முக்கிய நபர் என்றெல்லாம் பரபரப்பாக பேச்சுக்கள் எழுந்தன. மேலும் எதிர்க்கட்சிகள் தற்போது வரை யார் அந்த சார் என்ற கேள்வியை எழுப்பி வருகின்றனர். இந்த தீர்ப்புக்கு பிறகு சில முக்கிய தகவல்கள் வெளியாகலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.